வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். அரசியல் விவகாரம் குறித்து விரிவாக பேசுவதற்கு நம்மிடையே வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார். வணக்கம்
சார். அதிமுக தவெக கூட்டணி இதுதான் இப்போ வந்து அரசியல் களத்துல முக்கிய விவாத பொருளா இருக்கு. அதிமுக வந்து அவங்க லெவலை விட்டு ரொம்ப இறங்கி தவெகவை கூட்டணிக்கு அழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு செல்லூர் ராஜு நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் அழைக்கலை அப்படின்ற மாதிரி அவர் மறுத்திருக்காரு.
மறுத்திருக்காரா, மழுப்பலா சொல்றாரா?
ஆர்பி உதயகுமார் அழைச்சாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து பிள்ளையார் சுழி போட்டுச்சுன்னு சொன்னாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு ஒருதலை காதல் மாதிரி, இந்த மாதிரி வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு. முன்னாடி கலைஞர் சொன்னார், விஜயகாந்த் வந்து பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்றது.
பாலில்
அது நழுவி என் வாயில் விழுந்ததுன்றது அடுத்தது, அது இன்ஃபரன்ஸு. அது பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பாக அவர் சொன்னார். அந்த டைமில் வந்து விஜயகாந்தோட வந்து கலாநிதி மாறன் வந்து ஹைதராபாத்தில் பேசிக்கிட்டு இருந்தார். இங்கே வந்து விஜயகாந்தை வந்து கொண்டு வந்தது வந்து நம்ம ரவி குழந்தைவேலுன்னு ஒரு குழந்தைவேலுடைய மகன். அவர் வந்து பேசி இங்கேயே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட அசைன்மெண்ட்டை வந்து ஜெயலலிதா கொடுக்குறாங்க. அவர் பேசி எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டார். ஸோ அங்கே நடந்த பேச்சுவார்த்தை எல்லாமே பணம் தானே. அதை ரவி குழந்தைவேலு இன்னைக்கு சொல்ல மாட்டார். அங்கே பேசினதும் பணம் தான், இங்கே பேசினதும் பணம் தான். ஸோ இந்த அரசியல் கூட்டணி வந்து இப்போ ராமதாஸ் இந்த வேலையை செய்வார். திமுகவோட போகிறோமா அதிமுகவோட போகிறோமான்னு சொல்லவே மாட்டார், குழப்ப நிலையிலேயே வச்சுப்பார்.
குழப்ப நிலையிலே வச்சிருப்பாரு.
அதே மாதிரி விஜயகாந்த் அந்த மாதிரி பண்ணார். அதுக்கப்புறம் ராமதாஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். எங்கே எந்த சைடில் போவோம் அப்படின்றத வந்து சொல்ல, இவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு 4லேருந்து 5% ஓட்டு. இந்த ஓட்டு வந்து அப்படியே மாறிச்சுன்னா யாரு அவங்க போகிற அணி வந்து வெற்றி பெறும்.
வெற்றி வாய்ப்பு
இது வந்து ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலாக்கு இப்போ விஜய் வந்துட்டார். அவரும் வந்து சொல்லலை, அவரும் சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்தில் அதிமுகவுடன் கூட்டணி சேருவார் விஜயகாந்த்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் வந்து அதை மறுத்தார். அப்படிலாம் எங்களுக்கு எந்த ஏமும் இல்லை அப்படின்னு மறுத்தார். ஸோ இப்போ அதே தேமுதிக, பாமக, இவங்கெல்லாம் கடைபிடிச்ச ஃபார்முலா வந்து இப்போ விஜய் பக்கம் வந்திருக்கு. விஜய் பக்கத்துலேருந்து எல்லா கட்சிக்கும் பேசிக்கிட்டு இருக்கவர் யாருன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அவர் வந்து எல்லா சைட்லேயும் பேசிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக ஏடிஎம்கேவோட பேசுகிறாரு,
ஏடிஎம்கேவோட எதுவும் குறிப்பிட்ட தலைவர்கள் கிட்ட பேசுறாரா? அது பேச்சுவார்த்தை என்ன மாதிரி?
எடப்பாடி கிட்டேயே பேசுறாரு
எடப்பாடிட்டே நேரடியா பேசுறாரா?
நேரடியாக. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பேசுறாரு, எடப்பாடியும் பேசுறாரு. அவர் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, ஒரு சர்வே டீம், ஸ்ட்ராட்டஜி டீம். அந்த டீமை வச்சு எங்களுக்கு வந்து 27% வாக்கு இருக்கு, 18% வாக்கு இருக்கு, 27% வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த 27% வாக்கை வச்சு தான் வந்து விஜய் தரப்புலேருந்து ராகுல் காந்தி கிட்டேயே பேசுகிறாங்க, நீங்கள் வந்துருங்க, எங்ககிட்ட வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு அலைன்ஸ் வந்துடலாம். ராகுல் காந்தியும் விசிகாவும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதவ் ஏற்கனவே இருந்த கட்சி தானே அது, இந்த ரெண்டு பேரையும் எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபார்மிடபுளான ஒரு அலைன்ஸாக நம்ம வந்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு.
இல்ல, இப்போ காங்கிரஸும் விசிகாவும் திமுகவோட ரொம்ப நம்பகத்தன்மையான கூட்டணி. அது அவங்க வெறும் ஓட்டு அரசியலுக்காக இல்லாம ஒரு கொள்கை அடிப்படையில பாஜகவை எதிர்க்கணும்னு ஒன்று சேர்ந்திருக்காங்க. அவங்க எப்படி தவெக கூட்டணி நோக்கி நகருவாங்க?
அது பாஜக இல்லாத தவெக கூட்டணி, விஜய், காங்கிரஸ், விசிகா, பாஜக இல்லாத தவெக கூட்டணி.
அதுக்கான இல்ல, அதுக்கான சூழ்நிலை அங்க இருக்கு. அந்த ரெண்டு கட்சிகள்கிட்ட
இல்லை, அவங்க இவங்க பேசுறாங்க, இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஓகே,
கேசி வேணுகோபால்னு ஒருத்தர், அவர் வந்து நம்ம சந்திரசேகர் இருக்கார் இல்லைங்களா, விஜயோட அப்பா, அவருக்கு நல்லா தெரிஞ்சவர், அவர்கிட்ட பேச்சுவார்த்தை இருக்கு. அதே மாதிரி கேரளாவில் வந்து விஜய் நீடட் இப்போ. ஏன்னா கேரளா வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட்டுக்கும் காங்கிரஸுக்குமான க்ளோஸ் ஃபைட் இருக்காங்க.
காங்கிரஸ்.
அதனால் அங்கே வந்து இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர் விஜய். விஜய் ரசிகர்கள் அதிகம் கேரளாவில். அதனால் விஜயுடைய ஆதரவு இருந்ததுன்னா அது ஒரு டில்ட்டிங் பேலன்ஸ். ஏன்னா 100 ஓட்டு 150 ஓட்டில் டிசைட் ஆகிற தொகுதிகள் தான் கேரளாவில் அதிகம், ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டில். அப்போது ஆட்சி யாருன்னு தீர்மானிக்கிறதுல விஜயோட ரோலும் அங்கே இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால் விஜய் தேவைப்படுறாரு, அதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ், அவங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்தில் கூட ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசினார். விஜய் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் கிட்ட பேசினார். ஸ்டாலின் கிட்ட பேசிட்டு நான் விஜய் கிட்ட பேச போறேன்னு சொல்லிட்டு தான் பேசுறாரு. அப்போ அவர் வந்து கொலம்பியால இருந்தார், இப்பவும் கொலம்பியால தான் இருக்காரு, இன்னும் வரல அவர் ராகுல் காந்தி.
இந்தியாவுக்கு வரல. அங்கே இருந்துக்கிட்டே வந்து பேசினதுனால தான் இவர் மேலே எஃப்ஐஆர் போடல, விஜய் மேலே. அது இல்லாமல் முதல்வர் ஒரு லைன் சொன்னார் இல்லைங்களா, எந்த தலைவரும் அவரது தொண்டர்களும் ரசிகர்களும் கொல்லப்படுவதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்ற ஒரு லைன் சொன்னது எல்லாமே ராகுலோட டேக்கு தான் அது.
விரும்பும்
ஸோ ராகுல் வந்து already in touch with Vijay. இப்போ விஜய் வந்து இன்டர்ன் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ செல்வாக்கு இருக்கு, 18% செல்வாக்கு இருக்கு, 27% செல்வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களே ஒரு சர்வே எடுத்து இவங்களே ஒரு குக்கப் பண்ணி பெருசாக காட்டிக்கிட்டு நீங்கள் வாங்க, திமுக விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
தங்களை பெருசா காட்டிக்கிறாங்க. ம். ம். ம்.
பட் ராகுல் ஸ்டாலின் பந்தம்ன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பு.
இருக்குமா?
ராகுல் காந்தியை யாரும் பிரதமர்னு சொல்றதுக்கு முன்னாடி சொன்னவர் வந்து ஸ்டாலின். அதனால அந்த பந்தத்தை உடைச்சிட்டு வந்து காங்கிரஸ் வருமான்றது பெரிய சந்தேகம்தான். விசிகாவும் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய எல்லா முகத்தையும் பார்த்தவங்க தான் விசிகா. அவர் இங்கே என்னென்ன வேலை பண்ணார்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படியாவது துணை முதலமைச்சர் ஆயிடணும், தமிழ்நாட்டில் லாட்ரியை கொண்டு வந்துடணும், மார்ட்டினோட லாட்ரியை. சார்லஸ்ன்னு அவங்க மச்சான் ஒருத்தர் இருக்கார், மார்ட்டினோட பையன், அவர் வந்து பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர் ஆகணும். அதுக்கு வந்து விஜயும் பாஜகவும் தேவை அங்கே. அதே மாதிரி இங்கே வரும்பொழுது விஜயும் பாஜக அதிமுக எல்லாத்தையும் இணைச்சு இவர் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு ரெண்டு ஸ்டேட்லையும் லாட்ரியை கொண்டு வந்துடணுன்றதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய கால்குலேஷன்.
இப்போ நீங்க வந்து ராகுல் காந்தியும் எம்.கே. ஸ்டாலினும் வந்து விஜய்கிட்ட ஒரு சாஃப்ட் ஹேண்டா டீல் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ காங்கிரஸ்க்கு வந்து விஜயோட கூட்டணி போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குங்கிறது ஒரு கால்குலேஷன். இன்னொரு பக்கம் விஜய் வந்து பாஜக பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து விஜய்கிட்ட சாஃப்டா பிஹேவ் பண்றாங்களா? நம்மளோட அழுத்தம் வந்து அவரை பாஜக நோக்கி நகர்த்திடக்கூடாது அப்படின்ட்டு.
பாஜகவை நோக்கி நகர்த்தாமல் வந்து பாஜக விடாது. ஏன்னா இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு போயிடுச்சு. சிபிஐ சார்பில் ஒரு நீதிபதி போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் வந்து ரஸ்தோகின்னு ஒரு நீதிபதி, அவர் வந்து பில்கிஸ் பானு குற்றவாளிகளையே வெளியே விட்டவர். அவருக்கு கீழே போட்டிருக்கிறது சுமித் சரண்னு ஒரு ஏடிஜிபி, அப்புறம் இன்னொரு லேடி ஏடிஜிபி. சுமித் சரண் வந்து கிட்டத்தட்ட முன்னாள் அமைச்சர், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் பீரியட்ல அப்படின்னு புகார் பண்ணது யாருன்னா திமுக எலெக்ஷன் பீரியட்ல. அதனால தான் அவரை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து மாத்துறாங்க. ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாத்துறாங்க. அந்த இவரை தான் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அறிக்கை எழுதி கொடுக்க சொல்லுதோ அதை எழுதி கொடுக்குற ஆட்கள் தான் அஜய் ரஸ்தோகி தலைமையில் போடப்பட்ட கமிட்டி. இதுதான் எஸ்ஐடி, ஸ்பெஷல் Investigation team.
Yes.
இது மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணும். இப்போ நேத்தே வந்து சிபிஐ டீம் வந்து
Enquiry
enquiry start பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுன்றதுக்கு முன்னாடியா கரூரில் இருக்க ஒரு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்கொயரி ஸ்டார்டட். அதில் என்கொயரி பண்ணக்கூடியவங்க முழுக்க வந்து குஜராத் ஆஃபீஸர்ஸ், சிபிஐ என்கொயரி பண்ணுறவங்க குஜராத் ஆஃபீஸர்ஸ். அவங்க வந்து விஜயோட சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ஸு, 60 ட்ரோன் கேமரா ஃபுட்டேஜஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து அவங்க பிடிச்சி வாங்கி எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் அவங்க இருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று மாட்டிச்சுன்னா, விஜய்க்கு ஆபத்தான ஒரு விஷயம் மாட்டிச்சுன்னா அதை வச்சு விஜயை வந்து நெருக்குவாங்க. உதாரணத்துக்கு இப்போது அவர் வந்து ஜனநாயகன் படத்துக்காக தான் அந்த அவ்வளோ பெரிய க்ரௌட் அங்கே கூட்டினாரு. அது மிதிப்பட்டு நெரிசலில் சாகிற அளவுக்கு நிலவரம் வந்தது. அந்த ஜனநாயகம் படத்துக்காக தான் யூஸ் பண்ணார். அந்த ட்ரோன் கேமராக்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய செட்டப் எல்லாமே வந்து அந்த கேரவான்குள்ளே இருந்தது. ரைட்டுங்களா? அது ஒரு திரைப்பட ஷூட்டிங் தான் அங்கே நடந்தது அப்படின்றது ஒரு உண்மை. அந்த உண்மை மாட்டினாலும் சரி, இல்லை அந்த கேரவான்
இல்ல, அது நீங்க சொல்ற விஷயம் உண்மையா இல்ல குற்றச்சாட்டா இல்ல அது கான்ஸ்பிரசியா? அது இன்னும் அதுக்கான ஒரு விசாரணையில எதுவும் அதை ப்ரூஃப் பண்ணல, நம்ம அதை உண்மைன்னு சொல்லிட முடியுமா?
விசாரணைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்.
ஒரு சப்ஜெக்ட். ஓகே.
ரைட்டா? இப்போ ஒருத்தன் குத்தி கொன்னுட்டாங்க, அவன் நெஞ்சில 4 குத்து இருந்தது. 4 குத்து வந்து ஒரு கத்தியால தான் குத்தப்பட்டிருக்கும் அப்படின்றது விசாரணைக்குள்ள இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். எப்படி குத்துனா, எந்த ஆங்கிள் குத்துனா, எங்கேருந்து கத்தியை எடுத்தான், எப்படி எடுத்தான் அப்படின்றது வந்து விசாரணை செய்ய வேண்டிய விவரங்கள். ஆனால் நெஞ்சில கத்தி குத்து காயா இருக்குன்றது வந்து இப்போ தெரிகிற விஷயம். ஸோ இந்த மாதிரி பல உண்மைகளை வந்து சிபிஐ விசாரணையில் எடுத்துட்டு விஜயை கார்னர் பண்ணிட்டு நீ வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு வரணும் அப்படின்றத வந்து பிஜேபி வந்து ப்ரெஷர் பண்ணி கொண்டு வரும் இல்லையா, அதுக்கான ஆயுதமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து இவர் பிஜேபி பக்கம் போகக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுக்கறதான ஒரு நிலவரம்ன்றது வந்து அதுக்கு மீறி பல சம்பவங்கள் வந்து இங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நகரத்துல ஆதவ் அர்ஜுனா பிஜேபியில யாரு கூடயும் ஒரு க்ளோஸ் கான்டாக்ட்ல இருக்காரா? கூட்டணிக்கு வந்துருவோம் அந்த மாதிரி அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரி?
ஆமா, அது வந்து ஆரம்பத்திலேருந்தே வந்து அவர் டே ஒன்லேருந்தே வந்து ஒன்று அந்த புத்தக வெளியீட்டு விழா, விகடன் புத்தக வெளியீட்டு விழா, அதில் வந்து திருமாவளவனையும் விஜயும் ஒன்றா உட்கார வச்சு லான்ச் பண்ணி அது ஒரு லான்ச் கொண்டு போகணுன்றது தான் அந்த டைமில் இருந்த ஒரு விஷயம். அப்போ திருமாவும் காங்கிரஸும் திமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்துருவாங்க, அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாங்க. அதிமுக கூட்டணியில் இப்போ என்ன இருக்கு? அதிமுகவோட இருந்த பிஜேபி கூட இப்போ அதிமுகவோட இல்லை, அதிமுக ரொம்ப கிளீனா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டும் எழுதிக்கிட்டும் வந்தவர் தான், யூடியூப்ல பேசினவர் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம், ம்.
ரைட்டுங்களா? அப்போ அதிமுகவோட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சிகளை வந்து அப்பவுமே ஆரம்பிச்சிட்டார் அவர். காங்கிரஸையும் திருமாவளவனையும் இன்னும் அந்த முயற்சிகளை வந்து தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக வந்து அவர் பிஜேபியோட எல்லாரோடையும் பேசுவார் அவர். ரைட்டுங்களா? அமித்ஷா தான் இப்போ இனிஷியேட் எடுத்திருக்காங்க. அமித்ஷாவோட இனிஷியேஷன் இல்லாமல் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கறிஞர்களை வந்து என்கேஜ் பண்ணுறது, ஆர்யமா சுந்தரம் போன்ற பெரிய வழக்கறிஞர்களை வந்து பிஜேபி ஆதரவோடு தான் அவர் என்கேஜ் பண்ணியிருக்காரு. ரைட்டுங்களா? இங்கே இந்த சைடில் அபிஷேக் சிங்வி வந்து வர்றாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட தலைமை வழக்கறிஞர் PS Raman வந்து அந்த வழக்கில் ஆஜராகலை.
ஓ!
PS Raman வந்து ஆஜராகலை. அந்த அளவுக்கு பிஜேபியுடைய லாபி வந்து ஒர்க் பண்ணியிருக்கு.
செல்வாக்கு. இப்போ பிஜேபியோட அழுத்தத்தின் காரணமா விஜய் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போனா ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கா? டிஎம்கே அலைன்ஸ் வீக் ஆயிருமா?
அதுக்கான விஷயம் என்பது தம்பி, இப்போ நீங்க வந்து விஜய் வந்து யாரை டார்கெட் பண்றாரு ஓட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தலித் கிறிஸ்டியன்ஸ். ஏன்னா அவர் கிறிஸ்டியன், இயேசுவை தான் முன்னிறுத்துறார் ஜோசப் விஜய். அவர் வந்து தலித் கிறிஸ்டியன்ஸை முன்வைக்கிறார். அப்புறம் வந்து முஸ்லிம்ஸ், அந்த மசூதிக்கு போனது, அந்த நோன்பு கஞ்சி குடிச்சது, இதெல்லாம் வந்து முஸ்லிம்ஸ். அப்புறம் வன்னியர் இளைஞர்கள், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள், பெண்கள், இதெல்லாம் தான் டார்கெட் பண்றாரு. இவங்க எல்லாருமே வந்து ஆன்டி பிஜேபின்றது வந்து ஏற்கனவே ப்ரூவன். ஏன்னா ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காங்க.
ம், ம்.
புதுசாக ஓட்டு போடுறவங்கள விட்டுருங்க, ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க எல்லாமே வந்து ஆன்டி பிஜேபியாக தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
திமுகவுக்கு எதிர்ப்பான அணி வந்து வெறும் 8 சட்டமன்ற தொகுதிகளில் தான் போன பார்லிமெண்ட்ல வெற்றி பெற்றிருக்கு. திமுக வந்து இன்னைக்கும் ஒரு சாலிட் ஓட் பேங்க் வந்து வச்சிருக்கு. இப்போ விஜயோட ஓட் பேங்க் வந்து திமுகவில் கொஞ்சம் வாக்குகளை பறிக்கும், அதிமுகவில் கொஞ்சம் வாக்குகளை பறிக்கும், பாமகவில் கொஞ்சம் வாக்குகளை பறிக்கும், நாம் தமிழர் கட்சியில கொஞ்சம் வாக்குகளை பறிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மிக்சடாக தான் இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு மிக்சடாக இருந்துக்கிட்டு ஆன்டி பிஜேபி இது இவ்வளோ நாள் சொல்லிட்டு இப்போ நீங்கள் திடீர்னு ப்ரோ பிஜேபி ஆனீங்கன்னா,
மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ஜனநாயகன் படத்தில் வரக்கூடிய ஹீரோ வந்து பொதுவான ஒரு ஆளாக தான் இருப்பார். ரைட்டா? அவர் வந்து அதிமுக பாஜகவுக்கும் தாமரைக்கும் ரெட்டை இலைக்கும் ஓட்டு கேட்குற மாதிரி எம்ஜிஆர் முன்னாடி பண்ணார் இல்லையா? உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொள்ளும் வேலையிலே அன்பேவால, அந்த மாதிரி இவர் வந்து ஜனநாயகன் படத்துல பண்ண முடியாது.
ம். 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 ம்.
ஜனநாயகன் படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் வந்து அவர் கரூர் சம்பவத்தில் ஈடுபடல, கரூர்ன்ற இன்சிடென்ட்டே வரல. அப்போ வந்து நியூட்ரலாக தான் இருந்தார். அவர் வந்து பிஜேபியை மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கிண்டல் அடித்தார். ரைட்டுங்களா? சிஎம் சார், சிஎம் அங்கிள், ரொம்ப ராங் அங்கிள் இது அப்படின்ற மாதிரி தான் கிண்டல் அடிச்சுட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மனநிலையில இருந்த விஜய் இப்போ வந்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்தார்னா அதை அப்படியே அவரது ரசிகர்கள் ஏத்துப்பாங்கன்றது எப்படி இருக்கும்?
ம். ம்.
இன்னொன்று, இவர் வந்து முதலமைச்சராக வருவார்ன்ற அஷூரன்ஸ் அவரால் தர முடியாது. அவர் ஒரு 30 சீட்டில் நிற்பார். 27லேருந்து 30 சீட்டு வரைக்கும் தான் அவருக்கு தருவாங்க. 27லேருந்து 30 சீட்டு வரைக்கும் தான் அவருக்கு தந்தா, அவரோட சின்னம் இப்போ அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, மெழுகுவர்த்தி சின்னம் கொடு, யானை சின்னம் கொடு, பட்டாசு சின்னம் கொடு அப்படின்னு அந்த சுயேட்சைகள் சின்னம் எல்லாத்தையும் தான் இப்போ தேர்தல் கமிஷன்ல இன்னைக்கு கேட்டிருக்காரு.
ம்.
ரைட்டுங்களா? அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி வந்து எல்லார் ஓட்டும் விஜயை நம்பி விஜய் ரசிகர்களாக இருக்கிறவங்க. நான் வந்து விஜய் ரசிகர்கள், ஆனால் திமுக வாக்காளர். ரைட்டா? நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போட தான் இருந்தேன். ஆனால் அவர் பிஜேபி எதிர்ப்பு நிலை இருக்கிற வரைக்கும் எனக்கு ஓகே. பிஜேபி ஆதரவு நிலைன்னு வரும்பொழுது இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு பெரிய கணிசமான அமௌண்ட்டு வாக்குகள் வந்து திமுக வாக்குகளாக பிரியும், திமுகவை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இவருக்கு ஒரு 5 to 7% ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 2 to 3% இந்த சைடு போயிடுச்சுன்னா இவர் ஒரு நார்மல் சாதாரண ஒரு ஆளாக தான் இவர் வருவார். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வரும்னா, இப்போ கமல் எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்கினார்? 3 to 4% ஓட்டு வாங்கினார்.
ம்.
அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்திச்சு? ஒன்றும் இல்லை.
அது ஆனா சில தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க உதவும்ல.
அது கண்டிப்பாக உதவும்.
உதவும்.
க்ளோஸான இடங்கள்ல சில இடங்கள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்க உதவும்.
ம்.
எப்படி டிடிவி தினகரன் வந்து ஒரு 27, 28 தொகுதிகளில் அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாக இருந்தாரோ, அந்த மாதிரி சில தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க உதவும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த தேர்தல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ன்றது ஒரு சிக்கலான தேர்தல். யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் ஜட்ஜ் பண்ண முடியாது எப்படின்னு.
பண்ண முடியாது. ஓகே.
அதில் வந்து திமுகவுக்கு முன்கை இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு வந்து ஒரு 34% ஓட்டு சாலிடாக இருக்குது அவங்களுக்கான வாக்குகள். அண்ணாமலை சொல்கிற மாதிரி, அண்ணாமலை இந்தியா டுடே என்கிளேவ்ல சொன்னார் இல்லையா, திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னது அண்ணாமலை சொல்கிற மாதிரி அங்கே இருக்குது ஒரு வாக்கு இருக்குது. ஒரு 2% காங்கிரஸ் வாக்கு, ஒரு 2% விடுதலை சிறுத்தைகள் வாக்கு, கம்யூனிஸ்ட் வாக்கு ஒரு 1% 1% அப்படின்னு மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்தா ஒரு 40%க்கு வருவாங்க. அதிமுக நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 20 to 22% அவங்க இருப்பாங்க. இப்போ விஜய் வந்து சேர்றதுனால அவருக்கு ஒரு 5%ன்னு வச்சுக்கிட்டா கூட 27%. அதுக்கப்புறம் பாஜக வாக்குகள் தான் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஒரு 10% வாக்குகள் வந்து பாஜகவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் வந்துடுது, ரைட்டா? ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டுன்ற இதுக்கு வந்துடுது.
ம், ம்.
இதில் விஜய் வந்து ஆன்டி பிஜேபியா ப்ரோ பிஜேபியா போகும்போது விஜய்க்கு பெரிய அளவுக்கு மைனஸ் வரும். என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லிட்டு பாஜக எதிர்ப்பு வசனங்கள்லாம் பேசிட்டு நீ ப்ரோ பாஜகவா மோடிக்கு ஆதரவா நீ போனீங்கன்னா என்ன நிலவரம் வரும்?
பாஜக கூட. ம்.
இப்போ ராகுல் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலினுக்கு ஆதரவா, புல்ஸ்.
முடிஞ்சது. இன்னொன்னு விஜய் வந்து அவரை முதலமைச்சரா முன்னிறுத்தும் போதே பெருசா வெளியெல்லாம் வரமாட்டேங்கிறாரு. ஒருவேளை எடப்பாடி முதல்வர்னா இவர் என்ன ஃபீல்டுக்கு ஒன்றும் பெருசா வரமாட்டார்ல, அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு.
ஆமாம், இப்போ எடப்பாடி முதல்வர்னா இவர் யாரு?
யாரு?
இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டரா? பவன் கல்யாண் மாதிரி ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டரா?
<laughs> இல்ல, அவர் ஆர்பி உதயகுமார் அந்த பாயிண்ட தானே முன் வச்சாரு, deputy CM.
Deputy CM. Deputy சிஎம்மா வந்து இவர் வர்றதை வந்து இவரோட ரசிகர்கள் ஏற்றுப்பாங்களா?
ம், ம்.
விஜய்னா முதல்வர் தானே, ராஜா தானே, கிங்கு தானே.
ம்.
விஜய்னா தலைவன் தானே.
ம், ம்.
ஆனால் நான் வந்து எடப்பாடி தான் சிஎம்னா
அங்கேயே அவரோட இது லீடர்ஷிப் உடஞ்சு போச்சு.
லீடர்ஷிப் குவாலிட்டி அடி வாங்குது.
அடி வாங்க. தமிழக அரசியல் குறித்து விரிவா நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.